தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக தலைமைச் செயலாளர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. உள்துறை செயலாளர், டிஜிபி, சென்னை மாநகர காவல் ஆணையர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக தலைமைச் செயலாளர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் உள்துறை செயலாளர், டிஜிபி, சென்னை மாநகர காவல் ஆணையர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? இதில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சார்ந்து என்ன, எப்படி இதனை செயலாக்கம் செய்ய போகிறார்கள்?
அபிநயா, தமிழகத்துல போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்துல உள்துறை செயலர், அதே போல காவல்துறை இயக்குனர், சென்னை மாநகர காவல் ஆணையர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. அண்மையில தொடர்ந்து தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல கஞ்சா மற்றும் போதைப் பொருள்களால் பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் ஆங்காங்கே குற்றச்செயல்களும் நடந்து வருகிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துல இதை எவ்வாறு செயல்படுத்துவது, எங்கிருந்து இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழங்குவது தொடங்குவது, அதை எவ்வாறு அதை கட்டுப்படுத்துவது என்பது குறித்து இந்த ஆலோசனையில மிக முக்கியமான ஒரு முடிவில் எடுக்க இருக்கிறாங்க. ஏற்கனவே ஏடிஜிபி தலைமையிலான போதைப் பொருட்களை தடுப்பது, கண்காணிப்பது உள்ளிட்டவற்றுக்கெல்லாம் பொறுப்புகள் இருந்தாலும் தமிழ்நாட்டுல பரவலான பகுதிகளில் இந்த மாதிரியான பிரச்சனை என்பது எழுந்திருக்கிறது. எனவே அதை தீவிரப்படுத்தி அதை கட்டுப்படுத்துவது குறித்து இதுல பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு அதிகாரப்பூர்வ ஒரு செய்தி குறிப்பும் இன்று மாலை வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அண்மை காலங்களாகவே பேருந்து ஓட்டுநரை போதை உட்கொண்டு தாக்குதல் ஈடுபடுவோர், அதே போல பல்வேறு குற்றச்செயல்கள்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் தமிழகம் முழுவதும் அதிகரிச்சிருக்காங்க. எனவே இதுக்கெல்லாம் எங்கிருந்து தொடங்குறது, எவ்வாறு இதை கட்டுப்படுத்துவது என்பது குறித்து இதுல ஆலோசிச்சு ஒரு முக்கிய முடிவை தமிழக அரசு எடுக்க இருக்கிறது. அபிநயா,
தமிழ்நாட்டில் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.